தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதம் 2:8 நாம் வாசிக்கலாம். எஸ்,
என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்தரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன்.
என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில நம்ம தொடர்ந்து இந்த வாரத்தில், போன வாரத்திலையும் இந்த வாரத்திலையும் தேவனுடைய கொடுத்தலை குறித்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறதை குறித்து பார்த்து வருகிறோம். இப்போ ஆண்டவர் ஒரு டிமாண்ட் வைக்கிறார் நமக்கு. என்னன்னா, என்னை கேளும். இது மெஸ்ஸியாவை பற்றியதான சங்கீதம். ஆனாலும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், தேவனிடத்தில் கேட்பவைகளை அவருடைய சித்தத்தின் அடிப்படையில் இருந்தால் அவைகள் நமக்கு கிடைக்கும். அதுதான் முக்கியமான கருப்பொருள். அப்போ ஆண்டவர் சொல்றார் நமக்கு இந்த காலை வேளை பற்றி, என்னை கேளும், என்னை கேளும். இந்த கேளும் சொல்லும்பொழுது எதை கேட்கறது, எவ்வளோ பெருசாக கேட்குறதா சிறுசாக கேட்குறதா அப்படிலாம் நிறைய ஓடும். அவருடைய சித்தத்தின்படி நம்ம எதை கேட்டாலும் சொல்லிட்டு யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். அப்படி கேட்கும்பொழுது அவர் செவி கொடுக்கிறார் என்று அறிந்திருந்தோமானால் நாம் அவரிடத்தில் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் சொல்லிட்டு எழுதுகிறார். அப்ப என்னை கேளும்ன்றது என்னன்னா, நம்ம இருதயத்தை திறந்து வாயினாலே கேட்க வேண்டும் என்பது அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். நினச்சிக்கிட்டே இருந்தால் கிடைக்காது, கேட்டால் கிடைக்கும். அதனால தான் மத்தேயு 7 சொல்லுது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இதில் என்னன்னா, மக்களையும் நிலப்பரப்பையும் கேளுங்கள்னு சொல்றார். மக்கள் கூட்டத்தை கேளுங்கள், நிலப்பரப்பை கேளுங்கள். நமக்கு வேண்டாம், இது இப்படியே இருந்துட்டு போகலாம் அப்படின்னா அதுக்கு அவர் பொறுப்பு கிடையாது. எதுவாக இருந்தாலும் வாயை திறந்து கேட்காத பட்சத்தில் கர்த்தர் தம்முடைய இருதயத்தை திறந்து நமக்கு கொடுக்க மாட்டார். ஒருவேளை அது அவருடைய பிளானாக கூட இருக்கும், கேட்காத வரைக்கும் அதை ரிலீஸ் பண்ணவே மாட்டார். இந்த காலை வேளையில ஒரு விஷயத்தை உங்களுக்கு அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு சொன்னாக்கா, நீங்கள் என்னெல்லாம் தேவ சித்தம் படி கேட்க விரும்புகிறீங்களோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு ஒரு நாளைக்கு 4 முறையாச்சும் வாயை திறந்து பேசுங்க, அதை பற்றி பேசுங்க. அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நேற்றுக்கு காலையில் சிஜி வர்கீஸ் அப்படின்றதான தேவ மனுஷனை குறித்து நானும் ஒரு பாஸ்டரும் பேசிகிட்டு இருந்தோம். அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், வர்கீஸ் ஐயா ஒரு முறை ரயில்வே ஸ்டேஷனை லேட்டாக போயிட்டார். ட்ரெயினை கேட்ச் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. போய் பார்த்தாக்கா ட்ரெயின் போயிடுச்சு. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் சொல்லி சொல்லி பேசினாரா, நான் இந்த ட்ரெயினை தவற விட்டுட்டேன், ஆனால் எனக்கு தெரியாது அந்த ட்ரெயினில் நான் போய் ஆகணும், இயேசுவின் நாமத்தில் ட்ரெயின் திரும்ப வருவதாகன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாராம்.
1.5 மணி நேரம் கழித்து ட்ரெயின் மறுபடியும் அந்த ஸ்டேஷனுக்கு ரிவர்ஸில் வந்துச்சாம். அந்த ட்ரெயினில் ஏறி பயணப்பட்டாராம். இது வந்ததுக்கு காரணம் பலவாக இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு காரணம்தான் என்னை பொறுத்தளவுக்கு, அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. எப்படிப்பட்ட காரியங்களாக தான் எதை கேட்டாலும் சொல்கிறாரு, அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அவர் பொருளாதார கதவுகளை திறப்பார். அதுதான் அதிசயம். இல்லாட்டி போராடிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். நம்ம இன்றைக்கி காலை வேளையில் கேட்கிற விஷயங்களை கேட்பதற்கு முன்பாக பட்டியலிட்டு எழுதி வாயை திறந்து 4 முறை 4 முறை 4 முறை சொல்லி பாருங்கள் தினந்தோறும். அவைகள் தேவனுடைய பரலோக ராஜ்யத்திலே நமக்குரிய பொக்கிஷ சாலையிலிருந்து உண்டாகும். அவர் கொடுப்பதிலே வல்லர், அவர் நிறைவாக தருவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் பட்டியலிட்டு வாயை திறந்து பேசி உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you, God bless you, God bless you.